ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ. இது கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு சொன்னால் நோ சான்ஸ். எனக்கும் தெரியும். இது வந்து எங்கள் ஊரில் ரொம்ப விசேஷமாக பண்ணுற ஒரு திருவிழா மாதிரி. வேறு இன்னும் இல்லை, கல்லறை திருநாள். கல்லறை திருநாள் தான் எங்கள் ஊரில் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. அது தான் இது. நாங்கள் இத்தனைக்கா ஒரு 11:30க்கு போகும்போது இவ்வளோ ரஷ் இருந்துச்சு. இன்னும் ஈவினிங்கெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஸோ நாங்கள் ஊருக்கு ரிட்டர்ன் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த திருவிழாக்கு நாங்கள் போயிருந்தோம். இது என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா நவம்பர் 2 தான். எங்கள் ஊர் KGFல ரொம்ப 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 ஃபேமஸ். அங்கே மொத்தம் மூணு டிவிஷனில் இருக்குது. சாம்பியன் கல்லறை, ராஜஸ் கேம்ப்பு, உரிகமில் இன்னொன்று இருக்குது. இது மூணு ரொம்ப ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கடை. இங்கே இருக்கிற ஜனம்லாம் கண்டிப்பாக அன்றைக்கி அங்கே இருக்கும். உண்மையாக ஊர் விட்டு ஊர் போனவங்க கூட அந்த நாளில் வந்து அங்கே வருவாங்க. ஏன்னா நம்ம வந்து செத்த நாளுக்கு இதுக்கெல்லாம் ஒன்றா சேர்னாலும் இதுக்கு ஒன்றா சேருவாங்க நிறைய பேர். பாருங்கள், ரொம்ப அழகாக கடைங்கள்லாம் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க. லைட்ஸ். நாங்கள் இப்போ வந்து சாம்பியன் கல்லறை மூணு டிவிஷன் இருக்குது. CSI, SI, அது ரோமன் கேத்தலிக் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹிந்து. எங்களது வந்து ஹிந்துல தான். ஸோ பாருங்கள், நான் போகும்போது பார்த்தேன், அங்கெல்லாம் அந்த ப்ரேயர் மீட்டிங்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே போனோம். ஸ்ட்ரைட்டாக நாங்கள் போயினே இருந்தோம். பாருங்கள், ஃபுல் 1 வீக் முன்னந்தே அதை கல்லறைங்களை க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி ஒரு இது, ஒரு மாதிரி வீடு எப்படி நம்ம பண்டிகை க்ளீன் பண்ணுவோம், அது மாதிரி தான் கல்லறைங்களை க்ளீன் பண்ணி, அவங்க க்ளீன் பண்ணிட்டு ஒருத்தர் வந்து பெயிண்ட் பண்ணுறதோ வேறு எதுனா ஒரு அவங்க இஷ்டமான டெக்கரேஷனோ, அந்த காலத்தில் வயசானவங்க இப்போ இருக்கிறவர்கள் எடுத்துக்கிங்கன்னா அழகாக அதுக்கு ஒரு மண் போட்டு சிமெண்ட் போட்டு மொழுகிட்டு சாணி போட்டு கோலம்லாம் போடுவாங்க. எவ்வளோ அழகாக இருப்பாங்க. அப்புறமா ஈவினிங் வந்து அதுக்கு குங்கும மஞ்சள் வச்சு பூ நிறைய போட்டு அவங்களுக்கு இஷ்டமான ஃபுட்டு என்னென்ன இருக்குதோ சாப்பாடு அதெல்லாம் செஞ்சு படைச்சிட்டு அங்கேயே சாப்பிட்டு கூட போவாங்க நிறைய பேர். அங்கேயே கூட நம்மளுக்கு கடையில் எல்லாம் விற்குது சாப்பாட்டில் வந்து நம்மளுக்கு. ஏன்னா ஒருத்தர் வந்து தூரம் வந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு வீடு இருக்காது. ஸோ அங்கே எல்லாமே கிடைக்கும். பஜ்ஜி, போண்டா, ஸ்நாக்ஸு, சாப்பாடு கிடைக்கும். நாங்கள் கூட வந்து பிரியாணியெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். பிரியாணி, மீன், முட்டை இதெல்லாம் வாங்கிட்டு போனோம். ஏன்னா எங்களுக்கு சமைக்க முடியல, அதெல்லாம் வாங்கிட்டு போனோம். இதுதான் வந்து ஹிந்துக்கு கல்லறை. உள்ளே பாருங்கள், ஃபுல் ப்ரொடெக்ஷன் இருக்கும். போலீஸ்லாம் ரொம்ப ப்ரொடெக்ஷன் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஜனம் அந்த இடத்துல ஒன்றா மீட் ஆகிறாங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஒரு பண்டிகை மாதிரி ஒரு திருவிழா மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. பாருங்கள், அங்கே ஃப்ரண்ட்டில் காளியம்மா இருந்துச்சு கோவில். அப்புறம் ஹரிச்சந்திரா கோவில். அன்றைக்கி ஒரு இன்னொரு டெத் ஆகிட்டு இருந்துச்சு. டெத்து வேறு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க.
இதாங்க கோயில். அங்கேயே நாங்க கற்பூரம் கொளுத்திட்டு நேரா உள்ளே போனோம். எங்களுக்கு கொஞ்சம் உள்ளே இருக்குது பாருங்க. ஒரு ஒருத்தர் எப்படி எப்படி டெக்கரேஷன், எப்படி எப்படி பூ போட்டுட்டாங்க. இன்னும் ஈவினிங் பார்த்தா கலர்ஃபுல்லாக இருக்கும். லைட் செட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய, ஏன்னா அப்போ நான் முக்கால்வாசி பேர் அது போட்டிருப்பாங்க. அப்போ பாருங்க, எவ்வளோ அழகாக கோலம் கோலங்களாக போட்டிருக்காங்க, கழுவி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி, ஒரு ஒருத்தர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு ஒருத்தர் கழுவி கோலம் போட்டுட்டு இருப்பாங்க. அன்றைக்கி கூட மார்னிங் நிறைய பேர் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து இது பண்ணுவாங்க பாருங்க, ஒவ்வொன்றும் அழகாக டிசைன்ஸ், அதில் கூட டிசைன் டிசைனாக கட்டியிருப்பாங்க. நாங்கள் வந்து எங்களுது வந்து ஜாயிண்ட்டாக இருக்கும். ஒரு மூணு நாலு தலைமுறை நிறைய இருக்கும் அதில். இப்போ ரீசெண்டாக நாங்கள் ரொம்ப போக ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னே சின்ன வயசில் நிறைய போயிருக்கிறேன். அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் நான் விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ ரீசெண்டாக என்னுடைய மாமனார் 1 இயர் பிஃபோர் இறந்துட்டாங்க. அதுக்கு முன்னே என்னோட பெரிய மாமனார் இறந்தாங்க. அதுலேருந்து தான் கொஞ்சம் நாங்கள் போக ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னே அவங்களுடைய தாத்தா, எங்கள் வீட்டுக்காரருடைய தாத்தா இருக்கும். அவங்க ஃபேமிலிஸ் நிறைய பேர் தாங்க இருக்கும். இந்த எங்களுது வந்து நான் சின்ன வயசில் போகும்போது எங்கள் தாத்தாது இருந்துச்சு. அது எங்கள் பாட்டியெல்லாம் போயிட்டு போய் அது கல்லறைனா போயிடுச்சு, யார் இது பண்ணிட்டாங்க. என்னுடைய அப்பாவுடைய அம்மாது இருக்குது. ஆனால் நான் போகாது இருந்தேன். ஆனால் அங்கே அப்பப்போ போயிருந்தேன். நான் ரொம்ப ரெகுலராக போகிறத விட்டுட்டேன் இந்த ஆஃப்டர் மேரேஜ். அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ரெகுலராக சரி போகலான்னு சொல்லிட்டு போனோம். இப்போ ஆனால் எங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் அன்றைக்கி வந்துடுவாங்க. பெங்களூரில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் அந்த இடத்துக்கு அன்றைக்கி வருவாங்க. இது எத்தனை பேர் ஊரில் செலிப்ரேட் பண்ணுறாங்க எனக்கு உண்மையாக தெரியாது. உங்கள் ஊருங்கள்லையும் செலிப்ரேட் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியட்டும் எந்தெந்த ஊரில் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்து KGFல பண்ணுறாங்கன்னு தெரியும், அப்புறம் வேலூரில் பண்ணுறாங்கன்னு தெரியும், சித்தூரில் பண்ணுறாங்கன்னு தெரியும். அது பெங்களூர்லேயும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க. ஆனால் எங்கே பண்ணுறாங்களோ கன்ஃபார்மாக எனக்கு வந்து தெரியாது. ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். ஒரு மாதிரி அன்றைக்கி ஒரு நாள் கலரை பார்த்தா பயப்படுற மாதிரியாக இருக்காது. அன்றைக்கி மட்டும் மங்களகரமாக இருக்கும் பாருங்கள். என்னென்ன பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். பாருங்களேன், அழகாக கோலம்லாம் போட்டிருக்குறாங்க. ஃபுல் டெக்கரேஷன் தான். சாப்பாடெல்லாம் படைச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது எங்களோட மாமனார் வீட்டு ஃபேமிலி, இது ஜாயிண்ட், இது ஃபுல்லாக. அதுதான் நாங்கள் போய் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே நான் வாங்கிட்டு போனதில் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நான் கற்பூரம் ஏற்றிட்டு வந்துட்டோம். ஒருத்தர் பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு க்ளீனிங்கெல்லாம் வந்து என்னுடைய பெரிய மாமனார் வீட்டு ஃபேமிலி பார்த்துக்கினாங்க. அதனால் நாங்கள் வந்து ஜஸ்ட் அன்றைக்கி மட்டும் போயிட்டு கொஞ்சமாக பூ வாங்கிட்டு படைச்சிட்டு வந்துட்டோம். அங்கே ஒரு டெத் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தோம் அப்படியே. பாருங்கள், ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக தான். அன்றைக்கி ஒரு நாள் கல்லறை திருநாளே அது சொல்ல முடியாது, கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஊர்லேயும் எந்தெந்த ஊரில் பண்ணுறாங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.